நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து rohit sharma மாதிரி கிடையாது, என்னுடைய கேப்டன்சி கீழே எந்தெந்த பதினோரு பேர் விளையாடணும் அப்படிங்கிறத நான் தான் வந்து முடிவு பண்ணுவேன். அப்போது தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க இருக்கின்ற இருபது ஓவர் போட்டிக்கான உலகக்கோப்பையை என்னுடைய தலைமையிலான அணி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு suryakumar yadav ஒரு அணியில் தேர்வு குழுவினரால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு வீரரை தற்போது ஓரம் கட்டிவிட்டு இவங்க ஒரு முக்கியமான வீரரை உள்ளே எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தற்போது பிசிசிஐயோட கோவத்தை அதிகமாக்கியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போது இந்தியா பிப்ரவரி மாதம் முதல் பார்த்தீங்கன்னா champions trophy தொடரில் விளையாடுவதற்காக துபாய்க்கு போகிறாங்க. அதற்கு முன்பாக இந்தியா ஐந்து போட்டியில் கொண்ட டி டுவெண்ட்டி தொடர் மற்றும் மூன்று போட்டியில் கொண்ட ஒரு நாள் தொடரில் இந்தியாவுடைய சொந்த மண்ணில் இங்கிலாந்து அணியை எதிர்கொள்ள இருக்காங்க. இதற்கான அணியை தற்போது சமீபத்தில் பிசிசிஐ அறிவித்தாங்க. இதில் என்ன ஒரு அதிர்ச்சி ஊட்டக்கூடிய சம்பவம் என்ன அப்படின்னா, உலகக்கோப்பை தொடரில் சிறப்பான பங்களிப்பு அளித்த அதிரடி ஆல்ரவுண்டரான சிவம் தூபே அணியில் இடம் பெறலை. அதே போல் சிஎஸ்கே அணி கேப்டனாக இருக்கக்கூடிய ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களுக்கும் தற்போது அணியில் இடம் கிடைக்கல. தமிழக வேகப்பந்து வீச்சாளர் டி நடராஜன் அவர்களும் முதல் தர போட்டிகளில் சிறப்பான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும் போதும் அவங்களுக்கும் அணியில் இடம் கிடைக்கல. அதுலேயும் குறிப்பாக ருத்ராஜ் கெய்க்வாட் சமீபத்தில் அவங்க அனைத்து விதமான ஏ லிஸ்ட் போட்டிகளில் சிறப்பான பங்களிப்பு அளித்து கேப்டனாக இருந்து விக்கெட் கீப்பராக இருந்து ஒரு அணிக்கு என்ன தேவையோ அதை இவங்க முன்னின்று நடத்தி கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போதும் அவங்க இந்திய அணிக்கு தற்போது தேர்வு செய்யப்படாமல் இருப்பது பார்த்திங்கன்னா அனைவருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலைமையில இது குறித்து பேசியிருக்கக்கூடிய suryakumar yadav அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய கையில் தற்போது கேப்டன்சி ஒப்படைக்கப்பட்டதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க இருக்கின்ற இருபது ஓவர் போட்டிக்கான உலகக்கோப்பையை கண்டிப்பாக இந்திய அணி ஜெயிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இளம் வீரர்கள் அடங்கிய அணியை தற்போது என்னுடைய தலைமை கீழே தற்போது ஒப்படைச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அணியில் யார் யார் விளையாட வேண்டும், எந்த பதினோரு பேர் கொண்ட வீரர்கள் ஒரு மேட்சில் களமிறங்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு கேப்டனுடைய முடிவாக இருக்க வேண்டும். அதில் நூறு சதவீதம் பிசிசிஐ மட்டுமே முடிவு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தற்போது தேர்வுக்குழுவை கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசியிருக்கக்கூடிய இவங்க இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் பார்த்தீங்கன்னா ஜிதேஷ் சர்மா அவர்களுக்கு பதிலாக ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களை தற்போது தேர்வு பண்ணியிருக்காங்க. அதற்கு முக்கியமான காரணம் மகேந்திர சிங் தோனி அவர்கள் சமீபத்தில் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களுக்கு ஒரு அறிவுரையை கொடுத்திருந்தாங்க. இயல்பாகவே உனக்கு கேப்டன்சி திறமை வந்து அதிகமாக இருக்குது, அதே சமயத்தில் விக்கெட் கீப்பிங்லையும் உனக்கு முதல் தர போட்டிகளில் அனுபவம் இருக்குது. அதை விடாமல் நீ தொடர்ந்து விக்கெட் கீப்பிங்கில் கவனம் செலுத்தும் பட்சத்தில் நீ கேப்டன் பொறுப்பை கையில் எடுக்கும்போது அது உனக்கு கூடுதல் ஒரு பலத்தை வந்து கொடுக்கும். நான் வந்து இதை அனுபவித்து சொல்கிறதன் காரணத்தினால அதில் எவ் எந்த அளவுக்கு நன்மை இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்தினால அதை நான் இப்போது சொல்கிறேன். நீ கே கேப்டனாக இருந்து விக்கெட் கீப்பர் பொறுப்புலையும் இருக்கும்போது எந்த பேட்ஸ்மேனுக்கு எந்த பவுலரை பயன்படுத்த வேண்டும், அதே போல் ஃபீல்டிங் பொசிஷன் எந்த இடத்துல நிப்பாட்டினா சரியாக இருக்கும் அப்படின்ற அனைத்து துல்லியமான முடிவுகளையும் உன்னால் தெளிவாக எடுக்க முடியும். அதன் காரணத்தினால நீ விக்கெட் கீப்பிங்கும் கவனம் செலுத்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு வார்த்தையை கெட்டியாக பிடித்து கொண்ட ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் தற்போது முதல் தர போட்டிகளில் விக்கெட் கீப்பிங்கை தற்போது அவங்க கையில் எடுத்திருக்காங்க. அது நிலைமையில தற்போது இவங்க இந்திய அணிக்கு தேர்வு செய்யப்படாமல் இருந்தது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. இதன் காரணத்தினால ரொம்பவே கடுப்பான Suryakumar Yadav அவர்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் இங்கிலாந்து அணிக்கு எதிரான இந்த டி டுவெண்ட்டி தொடரில் இடம்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது பிசிசிஐயிடம் அவங்க எதிர்த்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இதனால் Suryakumar யாதவுக்கும் பிசிசிஐக்கும் இடையே ஒரு மோதல் போக்கு வந்து நிலவுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.